வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
உள்ளூராட்சி தேர்தலில் மக்கள் தமிழரசு கட்சியை நிராகரிக்க வேண்டும் என கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் வவுனியா ஊடகவியலாளர்களுக்கும் தேர்தல் தெரிவத்தாட்சி அலுவலருக்கும் இடையில் கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் முன்னாள் ஸ்ரீலங்கா காவல்துறை அதிகாரியிடம் விசாரணை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டிற்கான பாடசாலைகளின் கல்வி நடவடிக்கைகள் மற்றும் விடுமுறை தொடர்பில் கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. மன்னாரில் சுற்றுலா வலயம் நேற்று மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் க. கனகேஸ்வரன் தலைமையில் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. 2015 ஜனாதிபதி தேர்தலின் போது மைத்ரிபாலவை ஆட்சிக்கு கொண்டுவர ரணில் நிதியுதவி செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. கெஹலிய ரம்புக்வெல்ல குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியுள்ளார். ஸ்ரீலங்கா காவல்துறையினரின் காவலில் இருந்தபோது இறந்த இளைஞனின் உடலை தோண்டி எடுக்க நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஹொலிவுட் திரைப்படங்களுக்கு சீன அரசு தடை விதித்துள்ளது. சீனாவின் சில பொருட்களுக்கு இன்று முதல் 104% வரியை விதிக்க அமெரிக்கா தீர்மானித்துள்ளது.
தொடர்வென விரிவான செய்திகள். உள்ளூராட்சி தேர்தலில் மக்கள் தமிழரசு கட்சியை நிராகரிக்க வேண்டும் என கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார்.
நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வடக்கு கிழக்கு பகுதிகளில் மக்கள் தமிழரசு கட்சியை நிராகரிக்க வேண்டும் என கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி மாவட்டத்தில் போட்டியிடும் வேட்பாளர் அறிமுக நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே நேற்றைய நாள் அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், நாடாளுமன்றத்தில் 19 தமிழ் உறுப்பினர்கள் உள்ள போதிலும் 10 உறுப்பினர்களை கொண்ட அறுதி பெரும்பான்மை ஒருவருக்கும் இல்லை.
தமிழ் கட்சிகளை ஒன்றிணைக்கும் முயற்சிகளை முன்னெடுத்த போதும் அது சாத்தியப்படவில்லை. CVK சிவஞானத்துடன் பேசிய போது அதற்கு குழு ஒன்று அமைப்பதாக சொல்லியிருந்தார். அதன் பின்னர் சுமந்திரன் பொதுச் செயலாளராக வந்த பின்னர் அந்த விடயம் தேவையில்லை என்று சொல்லப்பட்டுள்ளது. தற்போது தமிழரசு கட்சி ஆட்சி செய்பவர்கள் தமிழ் தேசிய நீக்க அரசியலை கொண்டு செல்பவர்கள். சுதந்திர தினம் கொண்டாட எத்தனிப்பவர்களும் சிங்கள கட்சிகளுக்கு இங்கு வைத்து ஆதரவு வழங்குபவர்களும் தான் தற்போது உள்ளனர். இந்திய பிரதமரை சந்திக்கும் போது நாங்கள் சமஷ்டியை வலியுறுத்தினோம். மற்றவர்கள் ஒற்றையாட்சி 13 தான் வலியுறுத்தினார்கள். மக்களிடம் வாக்கு கேட்க வரும்போது சமஷ்டியை சொல்கின்றார்கள். மக்கள் வழங்கும் ஆணையை தவறான வழியில் பயன்படுத்துகின்றார்கள். எனவே இந்த தேர்தலில் தமிழரசு கட்சி வடக்கு கிழக்கில் தோற்கடிக்கப்பட வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் வவுனியா ஊடகவியலாளர்களுக்கும் தேர்தல் தெரிவத்தாட்சி அலுவலருக்கும் இடையில் கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது.
நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் வவுனியா ஊடகவியலாளர்களும் மாவட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அலுவலர்களுக்கும் இடையில் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. வவுனியா மாவட்ட செயலகத்தில் மாவட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அலுவலர் PA Sarath சந்திர தலைமையில் நேற்று இந்த கலந்துரையாடல் நடத்தப்பட்டுள்ளது. இதன்போது உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முறைமை, பெண் பிரதிநிதித்துவம் தெரிவு செய்யும் முறைமை, பட்டியல் ஆசனம் வழங்கப்படும் முறைமை மற்றும் தேர்தல் முன்னாயத்த செயற்பாடுகள் குறித்து ஊடகவியலாளர்களுக்கு தெளிவுபடுத்தப்பட்டதுடன் அவர்களின் கேள்விகளுக்கும் இதன்போது பதில் வழங்கப்பட்டது. குறித்த கலந்துரையாடலில் வவுனியா மாவட்ட உதவி தேர்தல் ஆணையாளர் சி. அமல்ராஜ், மாவட்ட செயலக நிர்வாக உத்தியோகத்தர் எஸ். அரவிந்தன், தேர்தல் அலுவலக உத்தியோகத்தர்கள் மற்றும் ஊடகவியலாளர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் முன்னாள் ஸ்ரீலங்கா காவல்துறை அதிகாரியிடம் விசாரணை முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் சஹ்ரான் குழுவுடன் தொடர்பில் இருந்ததாக தெரிவிக்கப்படும் முன்னாள் ஸ்ரீலங்கா காவல்துறை மா அதிகாரியிடம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் விசாரணையை முன்னெடுத்துள்ளனர். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விசாரணையில் எதிர்வரும் 21ஆம் நாளுக்கு முன்னர் முன்னேற்றத்தை காட்ட அரசுக்கு உள்ள அரசியல் மற்றும் மத அழுத்தங்களுக்கு மத்தியில் இந்த விசாரணை இடம்பெற்றுள்ளது. சோனிக் சோனிக் என்ற புனை பெயரில் சஹ்ரான் குழுவுடன் தொடர்பில் இருந்ததாக குற்றம் சுமத்தப்பட்ட முன்னாள் ஸ்ரீலங்கா காவல்துறை புலனாய்வு அதிகாரி இவ்வாறு விசாரிக்கப்பட்டுள்ளார். இந்த தாக்குதல் தொடர்பில் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ரவி செனவிரத்ன தாக்கல் செய்த மனுவை மேற்கோள் காட்டி தென்னிலங்கை ஊடகங்கள் பின்வருமாறு செய்தி வெளியிட்டுள்ளன. தாக்குதல்கள் தொடர்பான விசாரணையை வழிநடத்திய ரவி செனவிரத்ன உயர் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கையில் சோனிக் சோனிக் என்பது முன்னாள் ஸ்ரீலங்கா காவல்துறை புலனாய்வு அதிகாரி பண்டார என்று தெரிவித்துள்ளார். அந்த அறிக்கையில் அவர் மேலும் தெரிவித்திருப்பதாவது, சோனிக் சோனிக் என்ற புனைப்பெயர் கொண்ட பண்டார என்று கூறப்படும் நபரை விசாரிக்க குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் சென்றபோது அப்போதைய பிரதி ஸ்ரீலங்கா காவல்துறை மா அதிபரான சம்பத் லியனகே மனுதாரரை தொடர்பு கொண்டு பண்டாரவுக்கும் சஹ்ரானுக்கும் உள்ள உறவு தேசிய பாதுகாப்புடன் நேரடியாக தொடர்புடைய ஒரு நடவடிக்கையின் ரகசிய பகுதியாகும் என்பதனால் அந்த விசாரணையை தொடர வேண்டாம் என்று கூறியுள்ளார். இருப்பினும் மனுதாரர் குறிப்பிட்ட அதிகாரியின் கோரிக்கையை மறுத்து ஒரு வாக்குமூலத்தை தெரிவித்துள்ளார். ஆனால் முன்னாள் ஸ்ரீலங்கா காவல்துறை புலனாய்வு அதிகாரி பண்டார விசாரணை அறிக்கையில் முன்னதாக கூறிய நிலைப்பாட்டையே வெளிப்படுத்தியுள்ளார். மேலும் சஹ்ரானுடனான தனது உறவு குறித்து எந்த தகவலையும் வெளியிட மறுத்துவிட்டார் என்று உள்ளது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பின்னர் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ஷ காலத்தில் ஓய்வு பெற்ற மூத்த ஸ்ரீலங்கா காவல்துறை அதிகாரி ரவி செனவிரத்ன பாதுகாப்பு அமைச்சின் செயலாளராக நியமிக்கப்பட்டார். அவருடன் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விசாரணையை வழிநடத்த மூத்த ஸ்ரீலங்கா காவல்துறை கண்காணிப்பாளர் சானி அபேசேகர மீண்டும் பணியமர்த்தப்பட்டு விசாரணையை முன்னெடுக்க அழைக்கப்பட்டார். இந்த விசாரணையின் முக்கிய சாட்சியான சோனிக் சோனிக்கை விசாரணைக்காக முன்னிலைப்படுத்துமாறு சம்பந்தப்பட்ட புலனாய்வு அமைப்புகளுக்கு 3 மாதங்களுக்கு முன்பு தெரிவிக்கப்பட்டது. இருப்பினும் கடந்த சில மாதங்களாக அவர் அதை தவிர்த்து வருகின்றார். ஒருமுறை தனது பெயர் தவறு என்றும் ஒருமுறை வேறு சில காரணங்களை கூறியதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. தற்போதைய அரசாங்கத்திலும் குறித்த விசாரணைக்காக சில அழுத்தங்கள் பிரயோகிக்கப்படுவதாக எதிர்த்தரப்பு அரசியல்வாதிகள் தெரிவித்திருந்தனர். தாக்குதல்களுக்கு பின்னால் உள்ள ஆழமான வலையமைப்புகள் இந்த அரசாங்கத்திலும் செல்வாக்குமிக்க பதவிகளை வகிக்கின்றனவா என்ற கேள்வி எழுவதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். இறுதியாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலையீட்டிற்கு பின்னர் அவர் விசாரணைக்காக முன்னிலைப்படுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களுக்கு பிறகு அதற்கு ISIS அமைப்பு பொறுப்பேற்க வேண்டும் என்று கூறிய நபர் சோனிக் சோனிக் என்று அழைக்கப்படும் பண்டார என அடையாளம் காணப்பட்டார். சோனிக் சோனிக் தகவல்களை வெளிப்படுத்தினால் தாக்குதல்களுக்கு பின்னால் உள்ள புலனாய்வு அதிகாரிகளை கண்டுபிடிக்க முடியும் என நம்பப்படுகின்றது. அவர் மேலும் எந்த தகவலையும் வழங்கவில்லை என்றால் அவர் பெரும்பாலும் கைது செய்யப்படுவார் என்று தகவலறிந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
2025ஆம் ஆண்டிற்கான பாடசாலைகளின் கல்வி நடவடிக்கைகள் மற்றும் விடுமுறை தொடர்பில் கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது.
2025ஆம் ஆண்டிற்கான அரச மற்றும் அரச அங்கீகாரம் பெற்ற பாடசாலைகளின் கல்வி நடவடிக்கைகள் மற்றும் விடுமுறை தொடர்பில் கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. கல்வி அமைச்சு இன்று வெளியிட்டுள்ள அறிவித்தலிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதலாம் தவணையின் இரண்டாம் கட்ட கல்வி நடவடிக்கைகள் எதிர்வரும் 11ஆம் நாளுடன் நிறைவடைய உள்ளது என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. அதனைத் தொடர்ந்து முதலாம் தவணையின் மூன்றாம் கட்ட கல்வி நடவடிக்கைகள் எதிர்வரும் 21ஆம் நாள் ஆரம்பமாகி மே மாதம் 9ஆம் நாள் வரை நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மன்னாரில் சுற்றுலா வலயம் நேற்று மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் க. கனகேஸ்வரன் தலைமையில் திறந்து வைக்கப்பட்டுள்ளது.
மன்னார் மடு பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள குஞ்சுக்குளம் கிராமத்தில் அருவியாற்று பகுதியில் அமைக்கப்பட்ட அருவி ஆறு சுற்றுலா வலயம் நேற்று மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் க. கனகேஸ்வரன் தலைமையில் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. குறித்த நிகழ்வில் வடமாகாண சுற்றுலாத்துறை தலைவர் பத்திநாதன் மற்றும் வடமாகாண சுற்றுலாத்துறை திணைக்கள உத்தியோகத்தர்கள், நானாட்டான் பிரதேச சபை செயலாளர் மற்றும் அரச திணைக்கள உத்தியோகத்தர்கள் கலந்து கொண்டுள்ளனர். இதன்போது அருவியாற்று சுற்றுலா வலய பேர் பலகை திரை நீக்கம் செய்யப்பட்டுள்ளதுடன் அதனைத் தொடர்ந்து தொங்கு பாலமும் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. மடு பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள குஞ்சுக்குளம் பகுதிக்கு வடக்கு மற்றும் நாட்டின் பல பாகங்களில் இருந்தும் புலம்பெயர் நாடுகளில் இருந்தும் நாளாந்தம் சுற்றுலா பயணிகள் இந்த பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள தொங்கு பாலம் மற்றும் அருவியாறு ஆகியவற்றை பார்வையிடுவதற்காக வந்து செல்வது வழமை. வருகை தரும் சுற்றுலா பயணிகளின் நலனை கருத்தில் கொண்டு குறித்த சுற்றுலா வலயம் திறந்து வைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
2015 ஜனாதிபதி தேர்தலின் போது மைத்ரிபாலவை ஆட்சிக்கு கொண்டு வர ரணில் நிதியுதவி செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது.
2015 ஜனாதிபதி தேர்தலின் போது மைத்ரிபால சிறிசேனவை ஆட்சிக்கு கொண்டு வருவதற்கான முயற்சிகளுக்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நிதியுதவி செய்ததாக ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் ஜகத் விதான குற்றம் சாட்டியுள்ளார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய அவர், அர்ஜுன மகேந்திரனை மத்திய வங்கி ஆளுநராக நியமிக்க வேண்டும் என்ற நிபந்தனையின் பேரில் ரணில் விக்ரமசிங்க இந்த பண உதவியை வழங்கியதாக தெரிவித்துள்ளார். இலங்கை நாடு கொடுத்த பணத்தை இரட்டிப்பாக்கி அவர் மும்மடங்காக்கினார். எனினும் அவரை இன்னமும் கண்டுபிடிக்க முடியவில்லை. இந்த நிலையில் 2015 மத்திய வங்கி பிணைமுறி மோசடி தொடர்பான விசாரணைகள் தொடர்பான வழக்கில் சாட்சியம் அளிக்க தாம் ஏன் அழைக்கப்படவில்லை என்றும் ஜகத் விதான கேள்வி எழுப்பினார். முன்னதாக மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநர் அர்ஜுன மகேந்திரன் தனது மருமகன் அர்ஜுனன் அலோசியஸுக்கு சொந்தமான பெர்பெச்சுவல் ட்ரெஷரிஸுக்கு பில்லியன் கணக்கான ரூபாய் லாபம் ஈட்ட உதவுவதற்காக பிணைமுறி ஏலத்தில் தலையிட்டு உள்தகவல்களை கசியவிட்டதாக ஜனாதிபதி விசாரணை ஆணையகம் கண்டறிந்தமை குறிப்பிடத்தக்கது.
கெஹலிய ரம்புக்வெல்ல குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியுள்ளார்.
வாக்குமூலம் வழங்குவதற்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையான முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல அங்கிருந்து வெளியேறியுள்ளார். முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல இன்று காலை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியுள்ளார். தரமற்ற இம்யூனோகுளோபின் இறக்குமதி குற்றச்சாட்டு தொடர்பான அறிக்கையை வழங்குவதற்காகவே குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த வருடம் பிப்ரவரி மாதம் தரமற்ற இம்யூனோகுளோபின் குப்பிகளை இறக்குமதி செய்வதில் ஆதரவாக இருந்தார் என்னும் குற்றச்சாட்டில் குற்றப்புலனாய்வு பிரிவினர் அவரை கைது செய்திருந்தனர். பின்னர் கெஹலிய மற்றும் பல சந்தேக நபர்கள் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஸ்ரீலங்கா காவல்துறையினரின் காவலில் இருந்தபோது இறந்த இளைஞனின் உடலை தோண்டி எடுக்க நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
வெலிக்கடை ஸ்ரீலங்கா காவல்துறை காவலில் இருந்தபோது சமீபத்தில் இறந்த 26 அகவையுடைய இளைஞனின் உடலை தோண்டி எடுக்க கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட தரப்பினரின் கோரிக்கையை தொடர்ந்து இளைஞனின் உடலை தோண்டி எடுத்து 3 சிறப்பு மருத்துவர்கள் கொண்ட குழுவால் புதிய பிரேத பரிசோதனை நடத்த மேலதிக நீதவான் கெமிந்த பெரேரா இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். இதன்படி முழுமையான மற்றும் சுயாதீனமான பிரேத பரிசோதனையை நடத்தி அறிக்கை சமர்ப்பிக்குமாறு கொழும்பு தலைமை நீதித்துறை மருத்துவ அதிகாரிக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நாவல பகுதியில் உள்ள ஒரு வீட்டிற்குள் நுழைந்ததாக தெரிவிக்கப்படும் குற்றச்சாட்டில் கடந்த முதலாம் நாள் கைது செய்யப்பட்ட குறித்த இளைஞன் காவலில் இருந்தபோது ஒழுங்கீனமாக நடந்து கொண்டதாக முல்லேரியாவில் உள்ள தேசிய மனநல நிறுவனத்தில் அனுமதிக்கப்பட்டார். அதனைத் தொடர்ந்து மறுநாள் காலையில் சந்தேக நபரான இளைஞன் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் உயிரிழக்கும் போது இளைஞனின் உடலில் இருந்த காயங்கள் தானாக ஏற்படுத்தியவை என்றும் அந்த நேரத்தில் அந்த இளைஞர் நிலையான மனநிலையில் இருக்கவில்லை என்றும் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இவ்வாறானதொரு பின்னணியில் சம்பவம் தொடர்பில் ஸ்ரீலங்கா காவல்துறை மீது பாரிய விமர்சனங்களும் சந்தேகங்களும் மக்களால் எழுப்பப்பட்டுள்ளதுடன் இலங்கை சட்டத்தரணிகள் சங்கமும் கடுமையான கவலைகளை வெளியிட்டுள்ளது.
இனி சர்வதேச செய்திகள். ஹாலிவுட் திரைப்படங்களுக்கு சீன அரசு தடை விதித்துள்ளது.
ஹாலிவுட் திரைப்படங்களுக்கு சீன அரசு தடை விதித்துள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 54% வரி விதித்த டிரம்பின் நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் இந்த நடவடிக்கையை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்காவின் ஹாலிவுட்டில் எடுக்கப்பட்டு வெளியாகும் திரைப்படங்கள் சீனாவில் அதிக அளவிலான வசூலை குவிக்கின்றன. அமெரிக்காவை விட சீனாவில் குறிப்பிடத்தக்க லாபத்தை பெறும் ஹாலிவுட் திரைப்படங்களும் இருந்து வருகின்றன. மொழிமாற்றம் செய்யப்பட்டு நேராக திரையரங்குகளில் ஹாலிவுட் திரைப்படங்கள் வெளியாகின்றன. ஹாலிவுட் படங்கள் உலகளவில் செய்யும் வசூலில் 10% சீனாவிலிருந்து மாத்திரம் கிடைக்கின்றது. இதனிடையே ஹாலிவுட் படங்களுக்கு சீன அரசு தடை விதித்துள்ளது. இதற்கு முன்பு மேற்கொண்ட ஒப்பந்தங்களின்படி சீனாவை சேர்ந்த அதிகாரிகள் ஹாலிவுட் படங்களை மக்களிடம் கொண்டு சேர்க்கும் விநியோக பணிகளை செய்து வந்தனர். வருவாய் பகிர்வின் அடிப்படையில் ஆண்டுக்கு புதிதாக 34 வெளிநாட்டு படங்கள் சீனாவில் வெளியிடப்பட்டு வருகின்றன. இதற்கான பற்றுச்சீட்டு விற்பனையில் 25% வருவாய் சீன அரசிற்கு கிடைக்கின்றது. சீனாவுடன் அமெரிக்கா மேற்கொள்ளும் வணிகத்தில் திரைப்படத்துறையும் ஒன்றாக உள்ளது. தற்போது அமெரிக்கா விதித்துள்ள திருத்தப்பட்ட வரி விதிப்பின் மூலம் திரைப்பட வணிகமும் இரு நாடுகளுக்கு இடையே பாதிக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது.
சீனாவின் சில பொருட்களுக்கு இன்று முதல் 104% வரியை விதிக்க அமெரிக்கா தீர்மானித்துள்ளது.
சீனாவின் சில இறக்குமதி பொருட்களுக்கு இன்று இரவு முதல் 104% வரியை விதிப்பதற்கு அமெரிக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. சீனாவின் இறக்குமதிகளுக்கு அமெரிக்கா விதித்த வரியை அடுத்து அதற்கு பதிலடி அளிக்கும் விதமாக சீனாவும் அமெரிக்க பொருட்கள் மீது அதிக வரியை விதித்துள்ளது. குறித்த வரியை உடனே திரும்ப பெறாவிட்டால் சீனா மீது கூடுதல் வரி விதிக்கப்படும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் எச்சரித்திருந்தார். இந்த நிலையில் வரியை திரும்ப பெறுவதற்கான நடவடிக்கைகளை சீனா எடுக்காததால் அந்நாட்டின் சில பொருட்கள் மீது அமெரிக்கா 104% வரியை விதிக்க உள்ளது.
இதேவேளை கடுமையான வீழ்ச்சியை சந்தித்த அமெரிக்காவின் பங்குச் சந்தை இன்று சிறிது வழமைக்கு திரும்பியுள்ளது. டிரம்பின் புதிய வரி கொள்கைகளை சில அமெரிக்கர்கள் ஆதரிக்கும் போதிலும் சிலர் பொருளாதார மந்த நிலைமை ஏற்பட்டு விடுமோ என்று அஞ்சுகின்றனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.